எழுபத்து ஒன்பது வயதாகும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் அந்நாட்டின் மிகவும் வயதான அதிபராக பதவியில் இருக்கிறார். அதே நேரம் நாற்பத்தோரு வயதான துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அமெரிக்க வரலாற்றில் மூன்றாவது இளைய துணை அதிபர் என்ற இடத்தை பிடித்துள்ளார். இந்நிலையில் நாடு ஒரு பயங்கரமான சோகத்தை எதிர்கொள்ள நேர்ந்தால் அமெரிக்காவின் தலைமை பொறுப்பை ஏற்க தயாராக இருப்பதாக ஜேடி வான்ஸ் கூறியிருப்பது பேசு பொருளாகி உள்ளது. அதிபர் டிரம்ப் உடல்நிலை பற்றி எழும் பல்வேறு யூகங்களுக்கு மத்தியில்தான் அவரின் இந்த கருத்து வெளிவந்துள்ளது. தென்கொரிய அதிபர் லீ ஜே மியூங்கை சமீபத்தில் சந்தித்த போது அதிபர் டிரம்ப் கையில் பெரிய காயம் இருந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து அவரது உடல்நிலை குறித்த விவாதம் வெடித்தது. கடந்த பிப்ரவரியில் கூட பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் உடனான வெள்ளை மாளிகை சந்திப்பின் போது டிரம்பின் வலது கையில் காயம் இருந்தது தெளிவாக தெரிந்தது. ஜூலையில் ஸ்காட்லாந்தில் ஐரோப்பிய கமிஷன் தலைவர் உர்சுலா வான்டர் லேயனுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் போது அதே கையில் இருந்த காயம் மேக்கப்பால் மறைக்கப்பட்டது. அதன் பிறகு டிரம்பின் மருத்துவரிடமிருந்து ஒரு அறிக்கை வெளியானது. அடிக்கடி கை குலுக்குவதால் ஏற்படும் சிறிய மென்மையான திசு.